குழந்தை பாக்கியம் பற்றி வரக்கூடிய 5 டவுட்ஸ், அதுக்கப்புறம் அதற்கான கிளியர் ஆன்சர்ஸ் தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். வணக்கம் தோழிகளே. ரொம்ப பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், எல்லாம் சரியாக இருக்க மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஏன் ப்ரெக்னன்சி ஆக மாட்டேங்குது? இன்னும் சில பேருக்கு பிசிஓஎஸ், வெயிட் லாஸு, அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸு, ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருந்துகிட்ருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குழந்தை பாக்கியம் பற்றி எல்லோருக்குமே வரக்கூடிய ஒரு 5 Top 5 கொஷின்ஸ்க்கும் சிம்பிளாக கிளியராக அதற்கான ஆன்சர்ஸ் தான் இன்றைக்கி நான் சேனல்லையும் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணி, அதாவது பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு நிறைய டவுட்ஸ்கள் வந்து கிளியராக வந்து இருந்துகிட்ருக்கும். இந்த கொஷின்ஸ் தான் காமனாக எல்லாருக்குமே வந்து இருக்கக்கூடியது. சரி, இப்போ வாங்க ஸ்ட்ரைட்டாக போயிடலாம் வீடியோக்குள்ளே. முதல் கொஷின்ஸ் என்னவாக இருக்குன்னா, ரெகுலர் பீரியட் இருந்தாலும் ஏன் ப்ரெக்னன்சி ஆக மாட்டேங்குது? இதுதான் மோஸ்ட் ஆஃப் the 99 பெண்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரெக்னன்சி டிலே ஆகிற பெண்களுக்கு வந்து இருக்கக்கூடிய டவுட்ஸ். ரெகுலராக இருக்குது, ஆனால் ப்ரெக்னன்சி வந்து டிலே ஆகுது, ஆக மாட்டேங்குது. எனக்கு ஓவுலேஷன் நடக்குது, ஆனாலுமே வந்து எனக்கு ப்ரெக்னன்சி வந்து டிலே ஆகுது, கரு தங்க மாட்டேங்குது. ரொம்ப பேருக்கும் இது பெரிய கன்ஃபியூஷன். பீரியட் ரெகுலராக இருந்தாலே ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகிடும்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னென்னா, ஓவுலேஷன் முட்டை வெளியே வர்றது தாங்க அங்கே அதுதாங்க மிகப்பெரிய ஒரு சீக்ரெட்டே இருக்குது. ஹார்மோன் பேலன்ஸ்னால, அதாவது அந்த டியூபோட கண்டிஷன் வந்து அதனுடைய குவாலிட்டி சரியாக இல்லைனாலும் ovulation, hormone balance, tube condition இது எல்லாமே சரியாக இருந்தால் தான் உங்களுக்கு ப்ரெக்னன்சி சான்ஸ் அதிகம். உங்களுக்கு பீரியட் வந்து ரெகுலராக இருந்தாலுமே இந்த மூணுமே சரியாக இருக்கணுங்க. ஓவுலேஷன், ஹார்மோன் பேலன்ஸ், டியூப் கண்டிஷன் இது சரியாக இருந்தால் தான் உங்களுக்கு ப்ரெக்னன்சி ஆனது சீக்கிரமாக நீங்கள் வந்து கன்சீவ் ஆக முடியும். இது எதுவுமே இந்த மூணு விஷயத்தில் எதுனா ஒன்று பிரச்சனையாக இருந்தால் கூட உங்களுக்கு நார்மல் பீரியடாக இருந்தாலும் ரெகுலர் பீரியடாக இருந்தாலுமே எந்த விதமான டேட் கூட கரெக்டாக இருக்க தள்ளியெல்லாம் போகாதுக்கா, 20 டேஸ்னால் 20 டேஸ் ஒன்ஸ் வந்துகிட்டே இருக்கும்க்கா அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நிச்சயமாக இந்த ப்ராப்ளத்தில் எதனா ஒன்று இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து டிலே ஆகும். அதனால தான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணியும் ரிசல்ட் இல்லாமல் வந்து போகிறது. சிம்பிளாக ஒரு செக்கப் மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும், நிச்சயமாகவே அது என்னன்றதை நீங்கள் சீக்கிரமாக ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி டேப்லெட்ஸோ இல்லை ட்ரீட்மெண்ட்டோ நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ இதுதான் நிறைய பேர் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ரெகுலர் பீரியட் இருந்தாலும் ஏன் ப்ரெக்னன்சி டிலே ஆகுறதுன்றது காரணம் இது ஒன்று தாங்க. அடுத்தது ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ரெண்டாவது கொஷின் என்னென்னா, ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் ப்ரெக்னன்சி டிலே ஆகுமான்றது ஒரு கேள்வியாக வந்து நிறைய பெண்களுக்கு வந்து இருக்கும். இதுக்கு ஆன்சர் ஸ்ட்ரைட்டாக சொல்லணுன்னா கண்டிப்பாக எஸ்ன்னு தாங்க சொல்லுவேன். ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாக இருந்தால் அது ஹார்மோன் பேலன்ஸை வந்து கெடுக்கும். அதனால் ஓவுலேஷன் லேட் ஆகும், சில நேரம் மிஸ் கூட ஆகலாம். ஓகேங்களா, ஓவுலேஷனே மிஸ்ஸே கூட ஆகலாம், ஸ்ட்ரெஸ் ஓவர் ஸ்ட்ரெஸ் உங்களுடைய உடம்பு எடுத்துக்கிறதுனால. இப்போது நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை ஸ்டைலே வந்து ரொம்ப ரொம்ப டென்ஷனோடு தான் வந்து போயிட்டுருக்குது.
லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி தான் எல்லா பெண்களுக்குமே வந்துட்டுருக்கு. அது கூடுதலாக ப்ரெக்னன்சி டிலே ஆகிற பெண்களுக்கு இன்னும் கூட ஒரு பெரிய பாரம் வந்து இருந்துகிட்ருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே பதில் சொல்லணும், அவங்களுக்கே ஒவ்வொரு மாதமும் வந்து தள்ளி போகும்போது மிகப்பெரிய டென்ஷனாக இருக்கும், நிறைய ஓவர் திங்கிங் வந்து இருந்துகிட்ருக்கு. இது எல்லாமே வந்து சேர்ந்து தான் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இன்னும் தூக்கி கொடுத்துருது. அதனால் என்ன ஆகும்னா ஃபர்டிலிட்டி, அதாவது கர்ப்பம் அடைகிற அதனுடைய திறன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து குறையும், அவங்களுடைய மன அமைதியும் வந்து குறையும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாச்சுன்னா நிச்சயமாக அது ப்ரெக்னன்சியை பாதிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாதிக்கும். ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு நல்ல தூக்கம், கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒர்க்கில் வேறு ஏதாச்சும் ஒர்க்கில் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறது, கொஞ்சம் நடைப்பயணம் வந்து அதாவது வாக்கிங் போகிறது, பாசிட்டிவான விஷயங்கள், பாசிட்டிவான நபர்களை சந்திக்கிறது, பாசிட்டிவான விஷயங்களை பேசுறது, பாசிட்டிவான மியூசிக், அதாவது பாசிட்டிவான விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து திங்க் பண்ணுறது, இது எல்லாமே நீங்கள் சின்ன சின்னதாக எடுத்த உடனே மாற்றிக்கணுன்னா கஷ்டம் தான். நீங்கள் இதை படிப்படியாக நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய உடம்புக்கும் உங்களுடைய மனசுக்குமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணிங்கன்னா நிச்சயமாக ப்ரெக்னென்ட் ஆகலாம். ஸ்ட்ரெஸ்ஸு இருந்தால் அது கண்டிப்பாக உங்களுடைய ப்ரெக்னன்சியை வந்து டிலே பண்ணுன்றது தான் இதுக்கான ஆன்சராக வந்து இருக்கும். அடுத்தது மூன்றாவது கொஷின் என்னென்னா, வெயிட் அதிகமாக இருந்தால் அல்லது ரொம்ப குறைவாக இருந்தால் ப்ராப்ளம் வருமான்றது நிறைய பெண்களுக்கு வந்து இருக்கும். அதாவது ஒபிசிட்டி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு, ஒபிசிட்டி இல்லாத பெண்களுக்கும் கூட. ஓகேங்களா? வெயிட் வந்து எதில் உங்களுக்கு வந்து வெயிட்டும் சரி, ஓவர் வெயிட்டும் சரி, அண்டர் வெயிட்டும் சரி, இது எல்லாமே பிரச்சனை தாங்க. இதுவும் ரொம்ப காமன் டவுட் தான். ஓவர் வெயிட் இருந்தாலும் ப்ராப்ளம், அண்டர் வெயிட் இருந்தாலும் ப்ராப்ளம், இரண்டுமே ஹார்மோன் இஷ்யூவை வந்து க்ரியேட் பண்ணுங்க. அதனால் ஓவுலேஷன் ரெகுலராக வந்து இருக்காது. பீரியட் சைக்கிள் வந்து டிஸ்டர்ப் ஆகும். 28 days 30 days cycle வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும்போது ஓவுலேஷன் கால்குலேட் பண்ணுறதுல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். இதுக்கான சொல்யூஷன் என்னென்னா, நீங்கள் வந்து கரெக்டான டயட்டை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா க்ரஷ் டயட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கரெக்டான டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதாவது எடுத்த உடனே ரொம்ப அப்படியே பட்டினியாக கடந்து ஒரு அதிகமாக வெயிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் பட்டினியாக கடந்து வெயிட்டை குறைக்கணுன்றது அவசியம் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரெஷர் பண்ணி இன்றைக்கி வந்து இந்த ஒர்க் அவுட்லாம் பண்ணிவிட்டு இது எல்லாமே பண்ணிவிட்டு நாளைக்கு வெயிட் குறைஞ்சிரும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் போகக்கூடாது. கரெக்டாக என்னென்னா உங்களுடைய வெயிட் எவ்வளோ இருக்குன்ற மாதிரி தெரிஞ்சுட்டு நீங்கள் ஸ்லோ அண்ட் ஹெல்த்தி வேல வந்து வெயிட்டை வந்து லாஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். இது வந்து வெயிட் அதிகமாக இருக்க பிள்ளைங்களுக்கு. இதுவே வெயிட் குறைவாக இருக்க பிள்ளைங்களுக்கு நான் வந்து வெயிட் ஏறணும் வெயிட் ஏறணும்னு சொல்லிட்டு கண்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஜங்க் ஃபுட்ஸ் அது இதுன்னு சாப்பிட்டுலாம் வெயிட் ஏற்றுனீங்கன்னா அது உங்களுக்கு எந்த விதமான ரிசல்ட்ஸும் தராது. ஏன்னா ஜங்க் ஃபுட்டு ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரின்னு கூட நான் சொல்லுவேங்க. அதனால் நார்மல் வேல இயற்கை உணவில் எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு வெயிட் ஏற்ற முடியுமோ அந்த மாதிரி உணவுகளை நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வெயிட்டை ஏற்றுறதுன்றது தான் ரொம்ப ரொம்ப கரெக்டாக வந்து இருக்கும். வெயிட் குறையிற பர்சனுக்கு வந்து சரியான முறையை தேர்ந்தெடுக்கணும். வெயிட் அதிகரிக்கிறதுக்கும் சரியான முறையை வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும். அதுதான் ஃபர்டிலிட்டிக்கும் ரொம்ப ரொம்ப சேஃபாகவும் எஃபெக்டிவாகவும் வந்து இருக்குங்க. ஸோ உங்களுடைய வெயிட், அண்டர் வெயிட் எல்லாமே வந்து நிச்சயமாக ப்ராப்ளம் தாங்க. அடுத்தது நான்காவது கொஷின் என்ன காமனாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பிசிஓஎஸ் இருந்தால் ப்ரெக்னன்சி பாசிபிள் இல்லையா அப்படின்ற கேள்வி வந்து இருக்கும். பிசிஓஎஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் சம்மந்தமான ஒரு பிரச்சனைங்க. பாசிபிள்ன்றது நிச்சயமாக உங்களுக்கு வந்து அது பாசிபிள் இல்லையான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. பிசிஓஎஸை நீங்கள் சரியான விதத்தில் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரெக்னன்சின்றது பாசிபிள் தான். இது ரொம்ப பேருக்கு பயம் தரக்கூடிய ஒரு வார்த்தை. பிசிஓஎஸ் இருந்தால் எனக்கே குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா பிசிஓஎஸ் டிலே, பட் பிசிஓஎஸ்ன்றது கண்டிப்பாக பாசிபிள் தான். பிசிஓஎஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாட்களை தான் கடத்துமே தவிர கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை தராது, இருந்தால் வராது அப்படின்ற விஷயம்லாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. கண்டிப்பாக அது பிசிஓஎஸ் இருந்தாலும் உங்களுக்கு குழந்தை பேருன்றது பாசிபிள் தாங்க. நீங்கள் சரியான ஃபுட்டு, அதுக்கப்புறம் உங்களோட வெயிட் கண்ட்ரோல், டாக்டர் கைடன்ஸ் இருந்தால் ரொம்ப பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரெக்னன்சின்றது நடந்திருக்கு. அதனால் பிசிஓஎஸ் இருந்தாலே ஹோப்பை விட்டுட வேண்டாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான கேர் எடுத்தாலே போதும், சான்ஸ் டெஃபினட்டாக உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும் உங்களுடைய ப்ரெக்னன்சி வந்து நேச்சுரலாகவே இருக்கிறதுக்கு. இது வந்து நாலாவது கொஷின், அதுக்கான ஆன்சரும் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்போ லாஸ்ட்டு Top 5 questions என்னன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ டைம் ட்ரை பண்ணினா அப்புறம் டாக்டர் கிட்டே போகணும் அப்படின்றது நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். நாங்கள் வந்து இப்போ எனக்கு ஆக்சுவலாக கல்யாணம் ஆகி 1 இயர் ஆச்சுக்கா, இன்னும் நாங்கள் எவ்வளோ மாதங்கள் இல்லை எவ்வளோ வருஷங்கள் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டாக்டர்கிட்ட போகணுன்ற டவுட் நிறைய பெண்களுக்கு, படித்த பெண்களுக்கு இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் வந்து இருக்குது. ஓகேங்களா? அப்போது ஓரளவுக்கு படிக்காதவங்க இல்லை அதுக்கு முந்தைய இதுவில் கல்யாணம் ஆனவங்க வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணலாம் வெயிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்துகிட்ருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குலாம் இப்போ பெண்களுக்கு வந்து ரொம்ப கிளியராக இருக்குங்க. நான் எவ்வளோ மந்த் வெயிட் பண்ணும், இல்லை நான் உடனே டாக்டர்கிட்ட போகணுமான்ற விஷயம் வந்து நிறைய இருக்குது. இதுக்கு கிளியர் கைட்லைன் இருக்குங்க. ஏஜ் வந்து 35க்கு கீழே இருந்தால் 1 இயர் ரெகுலராக நீங்கள் ட்ரை பண்ணி ரிசல்ட் இல்லைன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணணுங்க. ஓகேங்களா? ஏஜ் வந்து 35க்கு மேலே இருந்தால், ஃபஸ்ட்டு சொன்னது வந்து 35க்கு கீழே இருந்தால் 1 இயர் வரைக்கும் ட்ரை பண்ணியும் உங்களுக்கு கிடைக்கலன்னா 1 இயர் வரைக்கும் தாராளமாக நீங்கள் வெயிட் பண்ணலாம், எந்த தப்பும் கிடையாது. நீங்கள் மேரேஜ் ஆகி 1 இயர் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் 1 இயருக்கு அதுக்கு அடுத்தது போனால் நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணலாம். இதுவே ஏஜ் வந்து 35க்கு மேலே இருந்துச்சுன்னா, 35 அண்ட் அபோவ் இருந்ததுன்னா 6 மந்த்து மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகலைன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து 7 மந்த்லேருந்தே நீங்கள் வந்து டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணணும். இதுதான் பெட்டரும் கூட. எதுக்கு இது சொல்கிறோன்னா, இயர்லியாக நீங்கள் வந்து செக் பண்ணினா இயர்லியாகவே நீங்கள் சொல்யூஷனை வந்து கண்டுபிடிச்சிடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து போய் டாக்டரை செக் பண்ணி எல்லா டெஸ்ட்டும் எடுத்து செக் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்கு சீக்கிரம், ஏன்னா சிம்பிள் ப்ராப்ளம் இருந்ததுன்னா நிச்சயமாக அதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த விதமான பயப்படுறதுக்கான எந்த ஒரு விஷயமும் வந்து கிடையாது. இது ஜஸ்ட் ஒரு ஹெல்த் செக்கப் மாதிரி தான். ஸோ அதை நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. ஸோ 35 நீங்கள் 35 வயசுக்கு கீழே, 35 வயசுக்கு மேலேன்றதை மட்டும் நீங்கள் கன்சிடர் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ டைம் நீங்கள் வெயிட் பண்ணணுன்றதை டிசைட் பண்ணி நீங்கள் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ குழந்தை பாக்கியம் என்பது லக் மட்டும் இல்லைங்க, ரைட் இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் ரைட் டைமு, ரைட் கேர், இது எல்லாமே சேரும்போது தான் ஒரு நல்ல ரிசல்ட் உங்களை தேடி வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இப்படி ப்ராக்டிக்கல் டவுட்ஸ் கிளியர் பண்ணுற வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். ஓகே தோழிகளே, பை.